நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் ஆயில்மில் பகுதியில் விநாயகர் சதுர்த்தி விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. விநாயகர் சதுர்த்தி இந்து எழுச்சி திருவிழா திருவள்ளூர் மாவட்டத்தில் இந்து முன்னணி சார்பாக கடந்த முப்பது ஆண்டுகளாக விநாயகர் சதுர்த்தி விசர்ஜன ஊர்வலம் நடைபெற்றது. இந்த ஆண்டும் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி முப்பத்தோராம் ஆண்டு வெள்ளிக்கிழமை திருவள்ளூர் ஆயில் மில் பகுதியில் விசர்ஜனம் ஊர்வலம் துவங்கி காக்களூர் ஏரியில் விசர்ஜனம் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கில் விநாயகர் சிலைகள் கலந்து கொண்டது. இந்த நிகழ்ச்சி இந்து முன்னணி மாவட்ட தலைவர் மு. வினோத் கண்ணா தலைமையில் நடைபெற்றது. ஊர்வலத்தை பூஜை செய்து மாவட்ட பொதுச் செயலாளர் டாக்டர் ஆர். கருணாகரன் துவங்கி வைத்தார். தீசா கமிட்டி மாநில உறுப்பினர் மற்றும் பாஜக ரகுராம் சர்மா மாநில தலைவர் அவர்கள் காவிக்கொடி அசைத்து துவக்கி வைத்தார். விசர்ஜன உரை செங்கல்பட்டு மாவட்ட பொதுச் செயலாளர் பி. ராஜசேகர் அவர்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். இந்த விழாவில் நூற்றுக்கும் மேற்பட்ட விநாயகர் திருமேனிகளை காண கண்கள் கோடி தேவை.